யாழ்ப்பாணத்தில் ஆழிப்பேரலையினால் உயிரிழந்த மக்களுக்கு நேற்றைய தினம் உடுத்துறையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறுவர் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், வடமாகாண சபை உறுப்பினர்களான எம் கே சிவாஜிலிங்கம், கேசவன் சயந்தன், வடமாகாண சபை எதிர்க்கட்சித் தலைவர் எஸ் தவராசா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது உரையாற்றிய சிறுவர் மற்றும் மகளிர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், மைத்திரி ரணில் நல்லாட்சி அரசாங்கத்தில் முள்ளிவாய்க்கால் மற்றும் ஆழிப்பேரலையில் உயிரிழந்த மக்களை நினைவு கூறுவதற்கான சுதந்திரம் காணப்படுவதாக குறிப்பிட்டார்.
முள்ளிவாய்க்காலும் சரி, இன்று இந்த சுனாமியிலும் சரி, நாங்கள் சுதந்திரமாக இந்த எங்களுடைய ஆதங்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்று அமைந்திருக்கின்றது. ஆகையால் இதேபோல் இந்த சுனாமியால் அந்த இயற்கை அனர்த்தத்துக்கு உட்பட்ட உறவுகளுக்கு நாங்கள் எங்களுடைய இந்த அரசாங்கத்தின் ஊடாக இவர்களுக்கான நஷ்டஈடை வழங்குவதற்கு ஒரு அழுத்தத்தை கட்டாயம் கொடுக்க வேண்டும். இதேபோல் இந்த இடத்தை புனித பூமியாக கட்டாயம் விரும்பியோ விரும்பாமவே ஆக்க வேண்டும். அதற்கு எங்களுடைய இந்த அரசாங்கத்தின் ஊடாக தேவைப்பட்ட வளங்களை நாங்கள் கட்டாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். இந்த இந்த வளங்களானது இந்த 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 இடத்திலே அதாவது சுற்றுமதிலை கட்ட வேண்டும். இந்த இவர்களுடைய ஆயிரத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் இன்று இழந்திருக்கின்றன. எழுநூறுக்கும் மேற்பட்ட கல்லறைகள் இங்கே கட்டப்பட்டிருக்கின்றன. இதிலே உங்களுக்கு எங்களுக்கு தெரிய வேண்டும், ஏனையவர்கள் இனம் காணப்படாத நிலையிலும் இனம் காணப்பட்டும் அவர்கள் கட்டப்பட முடியாத நிலையிலும் இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் எப்படியான நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சற்று உணர வேண்டும்.